வணக்கம் நேயர்களே, நான் ஆஸ்ட்ரோ பூர்ணா. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நாம இன்னைக்கு குரு வக்ரகதி அடையும் போது, அதாவது குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காலை சுமார் 11:46 மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல குரு வக்ரகதி அடைகிறார். இந்த குரு வக்ரகதி அடைந்த அந்த குரு பகவான் எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் 2025 4ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி அடையும் போது அவர் அடைகின்ற பாதம் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு வருகிறார். இப்படி பின்னோக்கி நகர்ந்து வரும்போது இந்த குரு பகவானுடைய நிலை எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை, யோகமான ஒரு பலன்களை, திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் மாற்றங்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவா சொல்லியிருப்போம். அதனால நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணும்போது அவங்களும் இந்த குரு வக்ரகால கட்டத்தில், அதாவது எந்த மாதிரியா அவங்க மாற்றத்தை அனுபவிக்க போறாங்க அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். நம்ம இன்னைக்கு மேஷ ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை இந்த குரு பகவான் கொடுக்க போறாருன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம்.